ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
அண்ணா, நீங்க எப்படி இங்க? நான் இங்க இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆமா, இது பெரிய சிதம்பர ரகசியம். நீங்க இருக்கிறது எனக்கு என்ன தெரியாதாடா? எனக்கு மட்டும் என்ன, ஊர் உலகத்துக்கே தெரியும் நீ இங்கே தான் இருக்கேன்னு. அப்போ என் வீட்டில் எல்லாருக்குமே தெரியுமா அண்ணா? தெரியும்டா. பின்ன ஏன் நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? அண்ணா, அப்பா, அம்மா எல்லாம் வரல? ஆமா, இவர் பெரிய மினிஸ்டர், இவரை பார்க்க குடும்பம் மொத்தம் இங்க வந்து நிக்க போகுது. ஒழுங்கு மரியாதையா வாடா, உன்னை கூப்பிட நான் போதும். அண்ணா, நான் வரமாட்டேன். இது என்னடா சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிச்சுக்கிட்டு? வா, வீட்டுக்கு போலாம். அங்க வீட்டில் நீ இல்லாம பெரிய அக்க போரே நடந்துகிட்டு இருக்கு. நீ என்னடான்னா யார் பத்தியும் கவலைப்படாம இங்க வந்து எனக்கு என்னன்னு உக்காந்து இருக்க? நான் ஒன்றும் உக்காரல, நின்றுட்டு இருக்கேன். என்ன ஜோக்கா? சரி, நின்றுட்டு இருக்க, அதுக்கு என்ன இப்போ? சீக்கிரமா கிளம்பு. இல்லை அண்ணா, நான் வரமாட்டேன். நான் வந்தா எனக்கும் அந்த கிருத்திகாக்கும் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க. நான் வரவே மாட்டேன். டேய், என்னடா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ற? ஸ்கூலுக்கு வந்தா மிஸ் அடிக்குவாங்கன்ற மாதிரி. என்னை பார்த்தா எல்லாருக்கும் காமெடி பண்ற மாதிரி தெரியுதா? என்னை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம தானே அப்படியெல்லாம் பேசினாங்க. இப்ப மட்டும் எதுக்கு உங்களை அனுப்பி வச்சாங்க? அவங்க வந்தா நான் இவ்வளவு கூட பேச மாட்டேன்னா அவங்களுக்கே தெரியுது. அப்ப தப்பு அவங்க தானே பண்ணுது. இங்க பாரு ராகேஷ், பெரியவங்க தப்பு பண்ணாங்க சரி, நீ மன்னிக்கலாமே. இந்த விஷயத்தால உங்க குடும்பத்துல பயங்கர பிரச்சனை, குழப்பம், வீட்டுல கொஞ்சம் கூட யாருமே நிம்மதியா இல்லடா. வா, உன்னை பார்த்தாதான் உங்க அப்பா, அம்மா, அண்ணா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, நிம்மதியா இருக்குவாங்க. நீ யாரையும் யோசிக்க வேண்டாம். அட்லீஸ்ட் உங்க அப்பா அம்மாவையாவது யோசிச்சிருக்கலாம்ல. அண்ணா, நான் அவங்கள யோசிச்சா அப்ப என்ன யார் யோசிப்பா? இங்க பாருடா, உங்க மாமாவும் வந்து பயங்கரமா சண்டை போட்டு போயிருக்காங்க. இன்னும் 2 நாள்ல நீ வரலனா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குவேன்னு சொல்லியிருக்காங்கடா. இது என்னன்னா நல்ல கதையா இருக்கே. தப்பு பண்ணது அவங்க பொண்ணு, அவங்க பொண்ணை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறத விட்டுட்டு எதுக்குண்ணா என்ன பிடிக்கணும்? உன்னா உன்னை மட்டும் இல்லை, உங்க 2 பேரையும் தான். ஏன் நாங்க 2 பேரும் என்ன பண்ணோம்?
அதை நீயா வந்து போலீஸ்கிட்ட சொல்லு. ஆ, நான் போலீஸ் ஸ்டேஷனெல்லாம் வரமாட்டேன். சரிடா, அப்போ என்னதான் உன்னோட பிளான்? என்ன பண்றதா இருக்க? இங்க வந்து உக்காந்துக்கிட்டு என்ன பண்ண போற? நீ வெளியே வந்து யார்கிட்டயா நான் தெளிவா பேசினா தானடா உன் பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன தீர்வுன்னு யாராச்சும் சொல்ல முடியும். என் பிரச்சனையே அந்த வீடு தான். அந்த வீட்டில் இருக்கிற கிருத்திகாவும் எங்க அத்தையும் தான். அவங்கள வீட்டை விட்டு அனுப்புவாங்களா? அனுப்புவாங்களா சொல்லுங்க, நான் இப்பவே உங்க கூட வரேன். எப்படிடா ராக்கி, அவங்க உனக்கு அத்தை மட்டும் இல்லை, உங்க அப்பாவோட தங்கச்சியும் தான். முடியாதுல்ல, அப்ப என்னை விட்டுருங்க அண்ணா. என்னடா இவன் ஒருத்தன் என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு. சரி, இங்கிருந்து என்னதான் செய்ய போற அதையாச்சும் சொல்லு. ஏன் சொன்னா என்ன பண்ண போறீங்க? என்னால முடிஞ்ச உதவியை செய்யறேன்டா. அப்பனா எனக்கும் நான் Love பண்ற பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க. இது என்னடா உளர்ற? நான் ஒன்றும் உளரல, உண்மையாக தான் சொல்கிறேன். டேய், உன்னோட படிப்பே இன்னும் ஒரு 6 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணுக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷம் படிக்கிறீங்க, எப்போ போய் கல்யாணம் பண்ணி வையின்னு கேட்குற? ஆமா அண்ணா, இதை விட்டா வேற வழி இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கிருத்திகாவும் அவங்க அம்மாவும் என்ன கிருத்திகாக்கு கட்டி வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்கல்ல. இது நல்ல ஐடியா தான். ஆனா ரெண்டு பேரும் படிக்கிறீங்களேடா. படிச்சா ஏன் இப்போ ஸ்ரீ கூட தான் படிக்கிறா, அவ எங்க அண்ணனை கட்டிக்கலையா? முட்டாள், அது வேற இது வேற. உங்க அண்ணன் வெல் செட்டில்டு, அவனுக்கும் உனக்கும் எப்படிடா நீ முடிச்சு போடுவ? நீ இன்னும் படிக்கிற. கல்யாணம் தான் பண்ணி வைங்கன்னு சொன்னேன். நாங்கள் என்ன ஒன்றா வாழ போகிறோம்னு சொன்னேனா? எனக்கும் அதெல்லாம் நல்லா தெரியும். அண்ணன் மாதிரி வெல் செட்டில்டு ஆனப்புறம் தான் எங்கள் லைஃபையே நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போ எல்லாம் பிளானோட தான் இருக்கீங்க சாரு. எங்கள் அத்தைக்கிட்டேருந்தும் கிருத்திகா கிட்டேருந்தும் தப்பிக்க இப்போ எனக்கு இருக்கிற ஒரே வழி இது மட்டும்தான். இந்த விஷயத்தில் உங்களால் எனக்கு உதவ முடியுமா? சரி, என்ன செய்யட்டும்? ரெஜிஸ்டர் மேரேஜ்க்கு அரேஞ்ச் பண்ணுங்க. இதை பற்றி கிறிஷ் கிட்ட பேசவா? யார்கிட்டயானா பேசுங்க, ஆனால் நல்ல பதில சொல்லுங்க எனக்கு. சரிடா, அப்போ நீ சேஃபாக இருந்துக்கோ, நான் கிளம்புறேன். அண்ணனுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். ஆமாடா, நான் கட்டிக்க போகிற பொண்ணுக்கிட்ட கூட நான் இவ்வளவு கெஞ்சல, உன்கிட்ட இவ்வளவு கெஞ்சின்னு இருக்கேன். <laughs> பரவாயில்ல அண்ணா, எப்படி இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் டெய்லி கெஞ்ச தான் போறீங்க, அதுக்குள்ளேயும் அவசரமா? நீ சொல்றதும் சரிதான்.
கால் வருது, மனோவா தான் இருக்கும். மனோ இல்லை, இது என் அழகான ராட்சசி. என்ன இந்த நேரத்தில் கால் பண்றா? ஹலோ, சொல்லுங்க மேடம்.
ஹலோ, என்ன பண்ணுறீங்க?
ஆஃபீஸில் என்னடி பண்ணுவாங்க?
அப்புறம் ஏன் ஃபோன் எடுக்க இவ்வளவு நேரம்?
வேலையில பிஸியா இருந்தேன், அதான். என்ன விஷயம் சொல்லு.
ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கலான்னு தான் ஃபோன் பண்ணேன்.
அடியே, ஆஃபீஸில் எல்லாரும் என்னடி பண்ணுவாங்க, அதை தான் நானும் பண்றேன்.
எல்லாரும் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் உங்கள் ஆஃபீஸில் தான் உங்கள் பிஏ சூப்பராக இருக்காங்களாமே கேள்விப்பட்டேன். அவங்க கிட்ட மொக்க போடுறீங்களா என்ன?
அடி பாவி, அப்ப நீ உன் புருஷன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இவ்வளவுதானா? இந்த மூஞ்சிக்கெல்லாம் யார் மாசிக்க போறா? நீ கிடைச்சதே பெரிய விஷயம்.
அப்படியா? ஆனால் இப்படி சொல்கிறவங்க தான் ஒன்றுக்கு 2 சேனல் ஓட்டுவாங்களாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டியே.
உங்களை.
சரி, காலேஜ் போனியா இல்லையா?
இல்லைங்க, காலேஜ் போகல நான் இன்னைக்கு.
ஏண்டி?
மனசு சரியில்லை, வீட்டில் வேற இவ்வளோ பிரச்சனை இருக்கு. நான் இவங்களெல்லாம் விட்டு காலேஜ் போட்டா?
அடி பாவி, அவங்களே நார்மலா ஆயிட்டாங்க. அவங்க பேரை சொல்லி காலேஜுக்கு இப்படி மக்கர் அடிச்சுங்கிற. சரி, என்னைக்கு தான் காலேஜ் போறதா உத்தேசம்?
அது பார்த்துக்கலாம்.
அடியே, என் பொண்டாட்டி ஃபியூச்சர்ல ஒரு கலெக்டரா வருவா, கலெக்டருக்கு புருஷன் ஆகலான்ற கனவுல இருக்கேன். படுபாவி, அந்த கனவெல்லாம் கலைச்சிடாதடி.
எது, கலெக்டரோட புருஷன் ஆகணும்னு கனவு கண்டீங்களா? யார்கிட்ட நீங்க இந்த கனவெல்லாம் கண்டீங்க?
இது நான் வம்ப போச்சு, யாரு கேட்கணும்?
என்ன கேட்கணும்? நானே ஏதோ ஃப்ளூக்கில் அப்படியே எல்லா செம்மையும் அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணின்னு வரேன். நீங்கள் என்னடான்னா கலெக்டர் லெவலுக்கு கற்பனை பண்ணி வச்சுன்னு இருக்கீங்களா?
அப்போ நான் கலெக்டரோட புருஷனா ஆகவே முடியாதா?
கனவுல வேணா ஆகலாம். சரி, அது இருக்கட்டும். இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் எப்படி ஃபோன்லேயே ரொமான்ஸ் பண்ணுறது?
இது என்னடா அதிசயம், என் பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் மூட் வந்துருச்சு.
என்னை பார்த்தா ஜடம் மாதிரி இருக்கா? நம்ம புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிறவங்கன்ற ஃபீலிங்கே இல்லை. ஏதோ கல்யாணமாகி 10 வருஷம் ஆன மாதிரி இருக்கு. இன்னும் ஹனிமூன் கூட கூப்பிட்டுன்னு போகல நீங்கள் என்ன. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாய்க்கிறாங்க. எப்போ நான் ஹனிமூன் போவேனோ அதுக்கப்புறமா தான் காலேஜ் போவேன். அது வரைக்கும் நான் காலேஜ் போகவே மாட்டேன்.
இது என்னடி புது போராட்டமா இருக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க.
உன் ஃப்ரெண்ட்ஸ் கேக்குறாங்களா இல்ல நீ கேக்குறியா?
ரெண்டுமே தான்.
எனக்கும் புரியுது ஸ்ரீ, ஆனா என்ன செய்ய, நீயே புரிஞ்சுக்கோ. ஃபேமிலி சுச்சுவேஷன் அதான் நம்மளால வெளியே எங்கேயும் போக முடியல. அந்த புது கல்யாணத்தோட அந்த ஒரு இதையும் என்ஜாய் பண்ண முடியல. சாரி.
சரி சரி, ஏதோ பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு விடுறேன்.
அடேங்கப்பா, என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு பெரிய மனசு.
இல்லையா பின்ன?
சரிடி செல்லம், அப்படியே கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அந்த கலெக்டர் ஆகுற விஷயத்தையும் பண்ணிட.
ஆ, அதுக்குன்னு அவ்வளவு பெரிய மனசெல்லாம் இல்லை. நானே எப்போ காலேஜ் முடியும்டான்னு வெயிட் பண்ணுறேன். நீங்கள் என்னடான்னா?
ஏண்டி காலேஜ் முடிச்சுட்டு என்ன பண்ண போற?
ஏன் இத்தனை வருஷம் படிச்சிருக்கேன் பத்தலையா? இனி நான் படிப்புக்கெல்லாம் லீவ் விட்டுட்டு ஃபுல் டைம் மருமகளாக இருக்க போகிறேன்.
இது என்னடி ஃபுல் டைம் ஒய்ஃப் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன ஃபுல் டைம் மருமகோ?
ஆமாம், உங்கள் மம்மி தான் எனக்கு ஏற்ற மேட்ச். உங்கள் மம்மி சாப்பாடு செய்ய நான் சாப்பிட எப்படி இருக்கு, அந்த நாளுக்காக காத்துட்ருக்கேன்.
அடிப்பாவி, யார் யார் எதுக்கெல்லாமோ காத்துட்டு இருக்காங்க, நீ சாப்பிட்றதுக்கு காத்துட்டு இருக்க. தீனி பண்டாரம். சும்மா பேருக்கு தான் ரொமான்ஸ் பண்ணல ரொமான்ஸ் பண்ணலன்றது. ரொமான்ஸை ஏதாச்சும் பேசுறியாடி?
எனக்கு அதெல்லாம் வராது. வரும்போது சாப்பிட ஏதாச்சும் வாங்கினு வாங்க.
ரொமான்ஸ் வராது, ஹனிமூன் மட்டும் போகணுமோ?
சரி சரி, அதெல்லாம் வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம். வரும்போது கேக் வாங்கினு வாங்க.
அவ்வளவுதானா? இன்னும் வேற ஏதாச்சும் வேணுமா?
இப்போதைக்கு அவ்வளோதான். நீங்கள் கடைக்கு போகும்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அங்கே என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு சொல்லுங்கள், அப்புறமா நான் சொல்கிறேன்.
சரி.
ஓகே பாய்.
என்னடி குட்டி பாப்பா மாதிரி பாயின்ற?
அப்புறம் என்ன?
அழகா ரொமான்டிக்கா ஒரு I love you சொன்னா நல்லா இருக்கும்ல.
ஐயடா, அதெல்லாம் ஆகாது. முதல்ல வாங்கிட்டு வாங்க, அப்புறமா சொல்லணுமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுறேன்.
உன்கிட்ட I love you வாங்குறதுக்கே நான் இத்தனை காசு செலவு பண்ணணுமா?
அப்புறம் பொண்டாட்டிக்கு பண்ணாமல் இன்னும் யாருக்கு பண்ண போகிறீங்க? வாங்கிட்டு வாங்க.
சரிடி, வைக்கிறேன்.
ஸ்ரீ, உனக்கு தைரியம் அதிகம்தான். ஹனிமூன் பற்றியெல்லாம் பேசிட்ட.
சரியான வாலு.
Excuse me sir, may I come in?
Yes Brinda, உள்ள வாங்க.
சார், உங்களை பார்க்கணுன்னு யாரோ ஒரு பொண்ணு வந்திருக்கு.
என்ன பார்க்கணும்னா யாருன்னு கேட்டிங்களா?
சார், உங்களோட ரிலேட்டிவ்னு சொல்லுது.
என்னோட ரிலேட்டிவா?
ஆமாம் சார், கேட்டதுக்கு அது மட்டும்தான் சொன்னாங்க. உங்கள் பேர் கூட சொல்லலை. உங்களை ரொம்ப அர்ஜென்ட்டாக மீட் பண்ணணுமா.
சரி பிருந்தா, அவங்கள வெயிட்டிங் ரூம்ல வெயிட் பண்ண சொல்லுங்க, இப்போ வந்துடுறேன்.
Okay sir.
என்னோட ரிலேட்டிவா? அதுவும் எந்த நேரத்தில்? யாரா இருக்கும்?